கிறிஸ்துவுக்குள் மிகவும் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களை, இந்த கடைசி காலத்தில் பரிசுத்த தேவனுக்காக பரிபூர்ணமாக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களுடைய அருள்நாதர் இயேசு சுவாமி விரும்புகிறார். காலம் மிகவும் சமீபமாக இருக்கிறது. ஆண்டவரை அறிந்த பிறகு, அவர் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிறகு, அவருடைய மகனாக மகளாக அங்கீகரிக்கப்பட்ட பிறகு, இனி ஒரு காலத்திலும் மனம் சோர்வோடு கூட அமர்ந்து விடாதபடி உற்சாகமுள்ள பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாக ஒளியாக பிரகாசிக்கக்கூடிய சுடராக தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதற்கு உங்களை இந்த நாளில் பூரணமாக கிறிஸ்துவுக்குள் ஒப்பு கொடுத்து தகப்பனுடைய மகிமையின் சாயலை நீங்கள் அடைந்து அந்த சாயலுக்கேற்ற குணத்தோடு பிதாவை நீங்கள் கனப்படுத்துங்கள். எப்படி பிதா குமாரனை கனப்படுத்தினாரோ, குமாரன் எப்படி பரிசுத்தாவியினரை கனப்படுத்தினாரோ, இந்த மூவரும் நம்மை கனப்படுத்துகிறபடினால் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த மூவரையும் கனப்படுத்துவோம். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினால் அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து கிறிஸ்துடைய பிள்ளைகளாக மாற்ற தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.
அல்லேலூயா. எடுத்து நாம் வாசிப்போம். யோவான் சுவிசேஷகம் 5ஆம் அதிகாரம் 35வது வேத வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம்.
அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான்.
அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான்.
விளக்காயிருந்தான். நீங்களும்
போதுமா? அவன் எரிந்து பிரகாசிக்கிற ஒளியாக இருந்தான்.
பிரகாசிக்கிற
நீங்க எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்க. அல்லேலூயா. இந்த ஒளியானது எப்பொழுது என்ன பண்ணக்கூடாதுங்க? அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒளி கொஞ்ச காலம் பிரகாசிச்சுதான். வாசிங்க.
நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள்.
நீங்களோ சில காலம், என்னங்க சில காலம் அவருடைய வெளிச்சத்தில் நீங்க என்ன பண்ணீங்களா?
களிகூர மனதாயிருந்தீர்கள்.
அல்லேலூயா. ஆனா தேவன் அப்படிப்பட்ட ஒரு விடுதலை கொடுக்க விரும்பவில்லை. நித்திய வெளிச்சத்தோடு சமாதானத்தோடு மிகப்பெரிய மாறுதலுக்குண்டான ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இன்னைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் உங்க வாழ்க்கையில நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். எத்தனை பேர் நம்புகிறீங்க?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுக்கு ஆதாரம். உங்கள் நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்குது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கண்ணீரை காண்கின்ற தேவன் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசி. நீங்க என்ன பண்ணுமா? எழும்பி பிரகாசிக்கணும். அல்லேலூயா. அந்த சுடர் என்ன பண்ணணுங்க? பலருக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சுடராக இருக்க வேண்டுமே கண்டி நீ இருளுக்குள் இருக்கக்கூடிய சுடராக என்னைக்குமே இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப சில பேர் சில நேரத்துக்கு மட்டும் ஒரு வெளிச்சத்துக்குள் வாழணும்னு நினைக்கிறோம். சில பேர் இன்னைக்கு பிரச்சனை தீர்ந்தா போதும் என்று நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நிரந்தரமான பிரச்சனைக்கு உண்டான வழிகளை நான் உனக்காக திறந்து கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த வழியானது மிகப்பெரிய இருளாக இருந்தாலும் அந்த இருளுக்குள்ள ஒரு வெளிச்சம் மட்டுமே உன் கண்களுக்கும் என் கண்களுக்கும் தெரியும். உன் வாழ்க்கை இருண்டாக தான் இருக்கலாம், உன் வாழ்க்கையில மரண கண்ணியாக தான் இருக்கலாம். ஆனா அது எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய மாபெரும் ஜீவ ஒளி உன் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று நம்புகிற மட்டும் கரங்களை தட்டி கர்த்தரை சோத்தரிங்க. அல்லேலூயா. நான் வேதத்தோடு உங்களுக்கு ஒரு காரியத்தை உணர்த்த விரும்புகிறேன். பாருங்க, யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 17, 18 நாம் வாசிப்போம். சற்று என்னை நன்றாக கவனிங்க.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து
யுத்தத்தில் கண்டு மனமடிந்து
எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி
எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி
பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல்
தேவன் அவர்களை அந்த வழியாக நடத்தாமல்
சிவந்த சமுத்திரத்தின்
உற்சாகமா கரந்துட்டுங்க. அல்லேலூயா. தேவனுடைய வழி வித்தியாசம், தேவன் கூட்டிக் கொண்டு போகக்கூடிய பாதைகள் வித்தியாசம். ஒருவேளை யுத்தத்தை கண்டு, பயத்தை கண்டு, போராட்டத்தை கண்டு இனி ஒரு முறை பார்வோன் வந்து என் மேல யுத்தம் பண்ணுவானா, இனி ஒரு மேல பிசாசு என்னை வந்து ஆளுகை செய்யுமா, இனி என்னுடைய வாழ்க்கை கடன் மீண்டும் கட்டப்பட்டு இருப்பனா என்று கண்ணீரோடு கலங்கி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பான சகோதர சகோதரிகளே, அது உன்னுடைய வழி அல்ல. கர்த்தர் காட்டக்கூடிய வழி வித்தியாசமானது. அவர் காட்டக்கூடிய வழி நித்திய விடுதலைக்குண்டான வழி. அவர் கூட்டிக் கொண்டு செல்லக்கூடிய பாதைகள் மகிமைக்குரிய பாதைகள். நம்புகிறவங்க மட்டும் தலைக்கு மேல கரங்களை தட்டி உங்க அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பு சொந்த பந்தங்களே, தேவனுடைய வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு தீர்மானம் எடுத்திருப்பாய், நீ ஒரு காரியத்தை முடிவு பண்ணியிருப்பாய், இப்படி போனா நல்லா இருக்குன்னு நினைப்பா. ஆனா அந்த வழியில கர்த்தர் கூட்டிட்டு போக மாட்டார். ஏன்னா நீ அது பாதாளத்தில் விழுந்து விடுவா என்று அவருக்கு தெரியும்.
அல்லேலூயா. அவர் கூட்டிக் கொண்டு போகக்கூடிய பாதைகள் மிகவும் கவனத்தோடு நம்மளை அழைத்து கொண்டு செல்லுகிறவர். அல்லேலூயா. ஒருவேளை இப்படி எண்ணி பாருங்க என் அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்து வந்த பாதையை போல, கடந்து வந்த வாழ்க்கையை போல என் வாழ்க்கை வந்துவிடுமா? மறுபடியும் நான் இருளுக்குள் ஆளுகைக்குண்டான வாழ்க்கை வந்துவிடுமா என்று கலங்குகிற உங்களை என்னை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், அது இருளுள்ள வாழ்க்கை அல்ல, உனக்கென்று வெளிச்சத்துக்குண்டான வாழ்க்கை வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, மோசையை மிகப்பெரிய உபத்திரத்தில் இருந்து தான் என்ன பண்ணாருங்க, கர்த்தர் அவனை மீட்டெடுத்தார். 2 வயதுக்குள் மரணத்துக்குள் முத்தமிட்டவன், வயது சென்ற பிறகு, வாலிப வயது வந்த பிறகு பலரால் புறக்கணிக்கப்பட்டவன், கொலை செய்தப்பட்டு இந்த கொலையினாலே தப்பித்து போக வேண்டும் என்று சொல்லி அவன் ஒரு வழியை தேடி கடந்து போனான். அல்லேலூயா. இனி இந்த பட்டணத்தில் இருந்தால், இந்த தேசத்தில் இருந்தால் நிச்சயமாக நான் கொல்லப்படுவேன், இனி யாருடைய கையில் மாட்டிவிட்டால் கொன்று விடுவார்கள் என்கின்ற அந்த பயத்தோடு இருக்கும் பொழுது, அந்த பட்டணத்தை விட்டு அவன் புறப்படும் பொழுது கர்த்தர் அவனுக்கு ஒரு வேறு வழிகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வழி எப்படிப்பட்ட வழி தெரியுங்களா? அந்த வழியில் எவ்வளவு பெரிய ஒரு மகிமை தெரியுமா? உங்களுக்கு எனக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உன்னுடைய சிறையிருப்பு, உன்னுடைய சிறையிருப்பு. பக்கத்தில் ஒரு முறை கைப்பிடிச்சு சொல்லி பாருங்களேன், ஏன் சிறையிருப்பு, ஏன் சிறையிருப்பு? நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், நான் கட்டப்பட்டு இருக்கிறேன். இந்த கட்டை கண்டு நான் பயந்து ஓடும் பொழுது, இந்த கட்டை கண்டு நான் பயந்து ஓடும் பொழுது எனக்காக பல கட்டுகளை அவுக்கக்கூடிய ஒரு 7 பேரை கர்த்தர் எனக்கு முன்னாடி கொண்டு வருகிறார். உற்சாகமாக கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வேத வசனங்கள் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னா, இன்னைக்கு காலையில் இந்த வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் உணர்த்தின ஒரு செய்தியை தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தொடர் ஜெபம் காலையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 212 நாட்கள் தொடராக காலையில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். 10:30 12 மணி வரைக்கும். பக்கத்தில் அருகில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், வந்து 4 பில்டிங் தள்ளி தான் நீங்கள் ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இந்த 7வது நாள் உபவாசத்தோடு உங்கள் மத்தியில் கர்த்தர் நிற்க எனக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஜெபத்தின் மூலமாக சில காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, நீங்க எப்பொழுது என்ன நினைக்கிறீங்க, பிரச்சனை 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 என்று சொல்லி கொண்டிருக்கிற உன் பிரச்சனையில தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்பல ஒன்றும் இல்லைங்க. சரி, நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி வசனத்தோடு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு என்ன பண்ணும் புரியும். இப்போ அந்த மோசே 2 வயதிலே என்ன பண்ணாங்க, மரணத்தை தாண்டி வந்து விட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு மரணம். இந்த 2 வயதுல மரணத்தை தாண்ட அந்த மனுஷனுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தெரியுமா? ஒருவேளை நம்மளாம் சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது வனாந்தர வாழ்க்கையாக இருக்கும். ஆனா இவனுக்கு வேதத்தை கற்றுக்கொள்ளவோ அறிவை கற்றுக்கொள்ளவோ ஞானத்தை கற்றுக்கொள்ளவோ சில குறிப்பிட்ட காலங்களுக்குள் இந்த 2 வயதுக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கடவுள் அவனை வைத்து பராமரித்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஏன் இந்த உபத்திர 2 வயதிலே ஜீவனை கொடுக்கக்கூடிய இழக்கக்கூடிய இந்த ஜீவனை வைத்து பல ஜீவன்களை காப்பாற்ற வேண்டும் என்று அன்றைக்கே என் தேவன் இந்த மோசேயை முன்குறித்ததை போல உன்னையும் என்னையும் இந்த அருளாத இயேசு சுவாமி இன்றைக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இனி தாயின் கருவில இருக்கும் பொழுதே பல குடும்பங்களை விடுவிக்கும்படியாக, பல ஜனங்களை விடுவிக்கும்படியாக உன் மேல என் மேல அன்னைக்கே ஒரு அபிஷேகத்தில் திட்டங்களை தீர்மானம் பண்ணி வைத்திருக்க என்று நம்புகிறவங்க மட்டும் தலைக்கு மேல ரதா ரபா ரக லதா ரி சந்தரா என்னை அப்படிப்பட்ட தரிசனத்தோடு அப்படிப்பட்ட கிருபையோடு என்னை படைத்திருக்கிற இந்த தெய்வம் நான் என்னை கொண்டு பல காரியத்தை செய்வார். சாதாரணமான காரியம் அல்ல. ஒதுக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் எனக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார். புறக்கணிக்கப்பட்ட இடத்துல என்னை முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வைக்கிறார். யாருமே இல்லாத நேரத்தில் தனிமையில் இருக்கும் போது என் தகப்பனோடு கூட உறவாடி பேசுகிற அனுபவத்தில் என்னை வளர்க்கிறார். இத்தனையை வளர்ந்த பிறகு தன்னன் தனிமையாக நின்று போர்க்களத்தில் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் கிருபை உள்ள அபிஷேகத்தை என் மேல வச்சாரே. இதுதாங்க தேவன் உனக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. நம்புகிற மற்ற கரங்களை தட்டி. சாதாரணமாக உன்னை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தவில்லை. உன் பிரச்சனை தான் உன்னுடைய மூலப்பொருள், உன் போராட்டம் தான் உனக்குண்டான விடுதலையின் ஸ்தலம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எத்தனை பேர் போராட்டத்தோடு நிந்தைகளோடு நீ காணப்பட்டா, இன்றைக்கு கர்த்தர் அந்த நிந்தையில் போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை என் சாமி கொடுக்க போகிறார். நம்புகிறீங்களா? நம்புகிறீங்களா? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்களேன். என் அன்பு சகோதரியே, இன்னைக்கு கர்த்தர் என்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். என்னை கொண்டு தான் கர்த்தர் என்ன பண்ண போறாரு? எல்லா கட்டுகளை அறுக்க போகிறார். அல்லேலூயா. 2 வயதுல போன மனிதன் வாலிப வயது வந்த பிறகு எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பிறகு அவன் தன்னுடைய இனம், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பந்தங்களுக்காக போராடக்கூடிய ஒரு போர்க்களத்தில் மனிதனாக கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. சாதாரணமான மனிதனாக கர்த்தர் அவனை தேர்ந்தெடுக்கலைங்க. அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு கொலைக்காரனாக இன்னும் எண்ணப்பட்ட பிறகு இவன் இனிமேட்டு நம்மளை கொலை செய்து விடுவார்கள் என்கின்ற பயத்தோடு அவன் வேறு வழி போகும்பொழுது அங்கு கர்த்தர் தன்னன் தனிமையில் இருந்த மனிதனுக்கு ஒரு துணை உள்ள வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். எடுத்துக்கொள்ளுங்கள், யாத்ராகம் 2ஆம் அதிகாரம் 15 வாசிங்க.
யாத்திராக 2:15 வாசிங்க.
பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்டபோது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான்.
ம் ம் ம்
மோசே பார்வோனிடத்து நின்று தப்பியோடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான்.
ம் ம் எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க? தப்பி ஓடினான். என்ன ஓடினாங்க? ஃபர்ஸ்ட் கடல்ல தூக்கி போட்டாங்க. இப்போ எங்க ஓடுறான்? தப்பி. கவனிச்சு பாருங்க. அல்லேலூயா. உன் டிராவலை நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையை கவனிங்க. சில குறிப்பிட்ட காலங்கள் தப்பி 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 நீ ஓடிக்கிட்டே இருந்திருப்பாய். பல தண்ணியை கடந்து வந்துக்கிட்டே இருந்திருப்பாய். அல்லேலூயா. ஆனால் அந்த தண்ணிக்கு பின்னாடி ஒரு ஆனந்தம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய போறீங்க. அல்லேலூயா. இப்போ இவ்வளோ வெயில் அடிக்குது, இவ்வளோ உடம்பெல்லாம் சூடு வருது, நிச்சயமாக கோடை மழை வரும் என்று உனக்கு எனக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியும் இல்லையா? அல்லேலூயா. தேசத்தில் இவ்வளோ பிரச்சனை வருது, இவ்வளோ போராட்டம் வருது, அடுத்த மாசத்துல ஒரு மாற்றம் வரும், உனக்கு எனக்கு தெரியுமா தெரியாதா? அல்லேலூயா. அப்போ ஒரு பிரச்சனையை வைத்து அந்த பிரச்சனையின் நடுவில் கடவுள் என்ன பண்றாரு சொல்லுங்களேன். அல்லேலூயா. எங்க வீட்டுக்குள்ள எனக்கும் மனைவிக்கு சண்டை வந்துச்சுன்னா அடுத்து ஏதோ ஒரு சமாதானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சொல்லுங்க. அல்லேலூயா. எப்பொழுது நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை எழும்புகிறதோ அங்க கடவுள் எதை பண்ண போறாருங்க? ஒரு நீரூற்றை உருவாக்கி வைக்கிறார். அந்த நீரூற்று தான் நீங்களும் நானும். நம்மனா தலைக்கு மேல கரந்தட்டி உங்க அப்பா கிட்ட நன்றி சொல்லுங்க, மன மகிழ்ச்சியா சொல்லுங்க. அல்லேலூயா. போராட்டமே சொல்லுங்க, போராட்டமே. நான்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி உன்னை சாப்பிட்றவன் சொல்லுங்க. அல்லேலூயா. பிரச்சனையே பிரியாணி சாப்பிட்ற மாதிரி நான் என்ன பண்ணுவேன்? அழகாக சாப்பிடுவேன். நிந்தையே லெக் பீஸை சாப்பிட்ற மாதிரி கடிச்சு துப்பி என்ன பண்ணுவேன்? எலும்பை தூக்கி போடுற மாதிரி உன்னை தூக்கி போடுவேன். சொல்றவங்க மட்டும் நல்லா கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. ரீபா ரா தா லா ஷகா. இன்னைக்கு அந்த அதிகாரத்து அபிஷேகம் தான் உன் மேல என் மேல இந்த தகப்பன் வைத்திருக்க. நல்ல கரங்களை தட்டி இப்போ கொண்டு வந்துட்டாங்க. மோசே என்ன பண்ணிட்டா? தப்பித்து எங்க போயிட்டான்? மீதியான தேசத்துக்கு போயிட்டான். அங்க போய் ஒரு துறவி அண்டில் உட்கார்ந்துருக்கான். எங்க உட்கார்ந்துருக்கிறான்? அல்லேலூயா. இப்ப நான் சொல்ற ஆவிக்குரிய பிள்ளைகளை உங்களுக்கு நான் பார்த்து சொல்லுகிறேன், இன்னைக்கு துரத்தப்பட்டு தன்னன் தனிமையாக ஒரு இடத்துல நீ அமர்ந்து கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு அமர்ந்து கொண்டு இருக்கிற உனக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி, காது இருந்தா கேளுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பக்கத்துல நல்லா பார்த்து சொல்லுங்க, கேளுங்க. அல்லேலூயா. இப்ப நான் யாரு?
தனியாக எதுல உட்கார்ந்து இருக்கிற? இப்போ எனக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வழி வாசலை கர்த்தர் திறக்குகிறார். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட வழி தெரியுங்களா? எப்படிப்பட்ட காரியம் தெரியுமா? கிரணிக்கவே முடியாதுங்க. என்னடா என்ன ஒதுக்கி நான் கொலை செய்ய போறாங்க, பயந்து ஓடி வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். என்னை கொண்டு வேலை செய்ய வைக்கிற என் எஜமான் எப்படிப்பட்ட எஜமான் தெரியுமா? அல்லேலூயா. இனி வாழ முடியாது, வாழ்வாதாரமே இல்லை, சாப்பாடு ஆகாரம் இல்லை, எங்கேயோ வந்து நான் உட்கார்ந்து இருக்கிறேன், என்னை கொண்டு எதையும் செய்ய முடியாது என்று சொல்லி எனக்குள்ளே அடக்கி புழும்பி அழுது கொண்டிருந்த என்னை கொண்டு சிலருக்கு போஷிக்கக்கூடிய ஒரு வழிவாசலை என் தேவன் திறந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த கண்கள் காணக்கூடிய பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு எனக்கு வைத்திருக்க. நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. இப்ப வாசிங்க அடுத்த வசனத்தை.
மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள்.
7 குமாரதிகள். கவனிச்சு பாருங்க, 7 பிரச்சனை வருது. யாருக்கிட்ட? யாருக்கிட்ட? எங்க உட்கார்ந்து சொல்லுங்களேன், பக்கத்துல கைவிச்சு சொல்லுங்க. அப்பா கொடுத்தா 7, 12, 60, 100, 1000, 4000, 2000, 5000 தான் கொடுப்பார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே 7ல தான் ஸ்டார்ட் பண்ணுவார். எதில் ஸ்டார்ட் பண்ணுவார்? 7 தான் ஸ்டார்ட் பண்ணுவார். அல்லேலூயா. 7 ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாருங்க? 70,000 ஆசீர்வாதத்தை மொத்தமாக நம்ம வீட்டில் கொண்டு வந்து புத்து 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 புத்துன்னு போட்டுக்கிட்டே போவார். நம்மனா நல்லா உற்சாகமாக கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா. 7 குமாரதி. என்னுடைய ஆவிக்குரிய அனுபவத்தை நான் சொல்றேன். அல்லேலூயா. எனக்கு ஆவியானவர் உணர்த்தின காரியத்தை சொல்லுகிறேன். என்னை காட்டில் நிறைய பிரசங்கர் இருப்பாங்க, ஞானம் உள்ளவர் இருப்பாங்க. ஆனால் கடவுள் எனக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தின் கிருபையில் சொல்லுகிறேன். இங்கு தனிமையில உட்கார்ந்து இருக்கிற இடத்துல யார் வராங்க? 7 ஸ்திரீகள். எத்தனை பேரு? 7 ஸ்திரீகள். எதை சுமந்துட்டு வராங்க தெரியுமா? எதை மேய்ச்சிக்கிட்டு வராங்க தெரியுமா? வாசிங்க.
அவர்கள் தங்கள் தகப்பனுடைய
அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு
ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள்.
கவனிங்க. அல்லேலூயா. இங்கே என் அன்பான தேவ பிள்ளைகளே, துறவில் ஓரமாக உட்கார்ந்து இருக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் எந்த செய்தியை காட்டுறாரு? மகனே, நீ தண்ணி குடிக்க காத்து கொண்டிருக்கிறார், தண்ணி கொடுக்க முடியாதபடி ஒரு தடை வந்திருக்கிறதே, அந்த தடையை நீ தாண்டா அகற்றுனா அதுக்கு தான் உனக்கு இந்த தனிமை, இந்த அபிஷேகம் என்று ஆவியான உனக்கு எனக்கு இந்த ராத்திரி வேளையில உணர்த்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் வெறுமையானதல்ல, தனிமையாக இருக்கிறது என்பதல்ல, தனித்திருந்தாலும் ஜாதிக்கக்கூடிய ஜெய கிருபை ஆவி தேவன் உன் மேல வைத்திருக்கிறார். அந்த செய்தி தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க கவனிச்சு பாருங்க, இந்த ஆடுகளுக்கு தண்ணியை எடுத்து ஊத்துவதற்கு இந்த 7 பேர் தயாராக இருக்கிறாங்க. ஆனா அந்த 7 பேரை ஒருத்தன் தடுக்கிறான். 7 பேரை யார் தடுக்கிறா சொல்லுங்க? ஹல்லேலூயா. பலருடைய பிரச்சனைகள் ஒன்னால் மட்டும்தான் ஜெபித்தால் அந்த பிரச்சனையை அவங்களுக்கு தீர்வு வரும். ஹல்லேலூயா. ஏங்க நம்ம இன்ன வரைக்கும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? ஜெபத்துக்கு எங்கேயா ஓய்வு இருக்கா? ஜெபத்துக்கு என்னைக்காவது ஓய்வு இருக்கா சொல்லுங்க? அது என்னைக்கு என்ன கிடையாது, ஓய்வே கிடையாது. ஏன்னா ஜெபம் எப்பொழுதும் பண்ணிக்கிட்டே இருக்க தான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீ மறந்தாலும் உன் வீட்டில் யாராவது ஜெபிப்பாங்க, உன் வீட்டில் யாராவது மறந்தால் உன் சொந்தக்காரங்க ஜெபிப்பாங்க. எங்கேயாவது என்ன பண்ணுங்க, ஜெபம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஜெபம் தான் என்ன பண்ணுதுங்க, இந்த இந்திய தேசத்தையே மாற்றப்போகுது. அல்லேலூயா. இப்போ இந்த தண்ணியை நிரப்பும்படியாக அவர்கள் எடுத்துக்கொண்டு போவதற்காக ஆயத்தத்தோடு இருக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடியவன் அந்த 7 பேருக்கு தடை செய்கிறான். யாருக்குங்க? வாசிங்க. அப்பொழுது
அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள்.
கவனிங்க, துரத்தப்பட்ட யாரை துரத்துறாங்க?
7 குமார்.
7 பேரை துரத்துறாங்க. அல்லேலூயா. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? 7 பேரை துரத்துற அந்த கோலியாத்தை வீழ்த்தும்படியாக எத்தனை பேர் எழுந்திருக்க ஆயத்தமா இருக்கிறீங்க? வீழ்த்த மாதிரி இல்லையா? வீழ்த்தீங்களா வீழ்த்த மாட்டீங்களா? நல்லா கையை தூக்கி வானத்துக்கு நேரா சொல்லுங்க. இப்ப நீங்க எழுந்திருக்க போறீங்க. அல்லேலூயா. அந்த மேய்ப்பரு இந்த 7 பேர் என்ன பண்றாங்க? தடை செய்கிறான். அவர்களை தண்ணி காட்ட விடாதபடி துரத்துகிறான். இதை யார் கவனிக்கிறாரு? இதை யார் கவனிக்கிறா? நீங்க கவனிக்கலையா? பிரச்சனை இங்க கவனிக்கலையா? கவனிச்சிங்களா? இப்ப நீங்க தான் என்ன பண்ண போறீங்க? எழுந்திருக்க போறீங்க. அல்லேலூயா. யார் என்ன பண்ண போறீங்க? எழுந்திருக்க போறீங்க. பிரச்சனையே ஜெயிக்கக்கூடிய ஜெப வீரர்களாக நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னா எழுந்திருக்க எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. அங்க சொல்லப்படுது பாருங்க, அங்க என்ன பண்ணாங்க? துரத்தினார்கள்.
மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று.
மோசேயோ எழுந்திருந்து அவர்களுக்கு உற்சாகமா கரம் தட்டுங்க. அல்லேலூயா. தன்னந்தனிமையில வந்து உட்கார்ந்த மனுஷன் இனி வாழ்க்கையே கிடையாது, இனி எப்படி வாழ போகிற என்று தெரியாத இருந்த அந்த மனிதன் எழுந்து இந்த 7 பேருக்கு துணையாக நின்றான் என்று சொன்னா, நீ நான் எத்தனை பேருக்கு எழுந்து நின்று துணையாக நிற்கக்கூடிய ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறாரே. நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி ராதா ராபா காந்தா ரிசந்துரிபிக்கதா, நீ எழுந்து மற்றவர்களுக்கு துணையாக இரு.
துணையாக இருங்க. துணை உனக்கு எனக்கு அந்த அதிகாரத்தின் ஆவிதான் வச்சிருக்கு. அல்லேலூயா. எழுந்திருக்கணும். என்ன பண்ணணும்? எழுந்திருக்கணும். யாரு? நீங்க எழுந்திருக்கணும். எழுகிறது பெருசல்ல, உன்னை கைவிடப்பட்டவர்கள், உன்னை நிந்திக்கிறவர்களுக்கு நீ தான் உறுதுணையாக நிற்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு அந்த இடத்துல இருந்த அந்த மனுஷன் இந்த 7 பேருக்கு ஆசீர்வாதத்தின் மகனாக மாறினான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒருவேளை நெருக்கப்பட்டிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம், நிந்தைப்பட்டிருக்கலாம், ஆனா என்னால பலரை கர்த்தர் விடுவித்து ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார் என்று நம்புகிறவங்க மட்டும் தலைக்கு மேல கரங்களை தட்டி உங்கள் தகப்பனுக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா. சிந்திச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைங்க அவனுக்கு. எந்த சூழ்நிலை? கர்த்தர் கைவிட்டாரா? கர்த்தர் கைவிட்டாரா? தாயின் கருவில முன்குறிச்ச தேவன் உன்னை கைவிட்டுருவாரா? உன்னை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டா எங்கேயாவது ஒரு மூலையில முக்கில கொண்டு போயாவது உன்னை சுவிசேஷம் சொல்லக்கூடிய மகனாக மகளாக தான் வைத்திருப்பார். கொண்டு முடங்கி வீட்டில் படுக்கக்கூடிய ஜனமாக உங்களை வச்சிருக்க மாட்டார். நீங்க எல்லாருக்கும் பயன்பட வேண்டும், எல்லாருக்கும் துணையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, துணை இல்லாதவர்களாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த கிருபை, அந்த கிருபை. அல்லேலூயா. அங்க சொல்லப்படுது பாருங்க, எழுந்திருந்து
அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான்.
அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு உற்சாகமாக கறந்துட்டுங்க. அல்லேலூயா. இப்ப ஜீவ தண்ணீர் யார் மூலம் வருது? ஜீவ தண்ணீர் யார் மூலமா வருது? உங்க மூலம் வருதா? உங்க மூலம் கர்த்தர் கொடுக்கிறாரா? உங்களை கொண்டு அந்த அபிஷேகம் நடக்குதா? உங்களை கொண்டு 7 குடும்பம் காப்பாற்றப்படுகுதா? அப்ப ஏங்க உன் குடும்பத்தை கர்த்தர் கைவிட்டுருவாரு? நம்பிக்கையா கறந்துட்டுங்க. என் குடும்பத்தை கர்த்தர் கைவே விட மாட்டாருங்க. கைவிடப்பட்டதை போல பலருக்கு தெரியும். ஆனா என் தேவன் பலருக்காக நான் ஜெபிக்கிறதுனால கர்த்தர் என் குடும்பத்தை காப்பாற்றுவார். சொல்லுங்க, பக்கத்துல கெத்தா கையை பிடிச்சி சொல்லுங்க, பலருக்காக ஜெபிக்கிற நாள் என் குடும்பத்தை கர்த்தர் ஒரு போதும் ஒரு போதும் கையே விட மாட்டார். ஹல்லேலூயா. கைவிடப்பட்டேன்னு சொல்லுகிறீங்களா? தனிமைன்னு சொல்லுகிறீங்களா? யாரு இல்லைன்னு சொல்லுகிறீங்களா? இன்னைக்கு மோசேயோடு கூட இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருப்பார் என்று சொல்லி சர்வ வல்லவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புனா கரங்களை தட்டி உங்க அப்பாக்கு கோடி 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 நன்றி. ரி த ர த ர ரி சந்து ரி கதா. இன்றைக்கு அந்த தேவன் சொல்லுகிறார், இந்த மோசேயோடு கூட இருந்ததை போல நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த மோசேயை கொண்டு செய்த காரியத்தை காட்டிலும் மேலான காரியத்தை உன்னை கொண்டு செய்வேன் என்று கர்த்தர் இந்த ராத்திரி வேளையில உனக்கு எனக்கு வாக்கு கொடுக்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சிந்திச்சு பாருங்க. 7 பேர் ஆடு மேய்ச்சிருக்காங்க. எத்தனை பேர்? அப்போ எவ்வளோ ஆடுகள் இருந்திருக்கும் இல்லையா? எழுந்திருக்க அவங்களால் லாபம் வருமா? இல்லை அவங்களால நமக்கு உதவி கிடைக்குமா? இல்லை அவங்கள நமக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணி சீக்கிரமாக கொடுத்தனால ஏதாவது நம்ம தனிமையில் உட்காந்துருக்கிறோமே, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போவாங்களா கூட யார் சிந்திக்கலை, யார் சிந்திக்கலை. உண்மையாக உதவி செய்யக்கூடிய தேவ பிள்ளைகள், உண்மையாக ஊழியத்தை தாங்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒருபோதும் எதையும் எதிர்பாராமல் கர்த்தருக்கென்று செய்யக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு தான் இந்த மனம் வரும். இந்த மனம் வரும், இப்படிப்பட்ட ஒரு குணமே வரும். அல்லேலூயா. அப்படி குணம் வருதுன்னா உன்னை ஒருத்தர் புகழக்கூடாது, கர்த்தர் உன்னை புகழணும். உன்னை கர்த்தர் கனப்படுத்தணும், உன்னை என்ன கர்த்தர் உயர்த்தணும். அவர் உயர்த்த ஆரம்பிச்சார்னா மனுஷன்லாம் கீழே தான், நீ மேலே. அல்லேலூயா. உயர்வு வருகிற நேரம் நமக்கு இப்பொழுது மிக சமீபமாக இருக்கிறது. திரும்ப சொல்லுகிறேன், இங்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கு சொல்லுகிறேன், ஆதி நாள் 1ஆம் தேதி என் தேவன் கொடுத்த வாக்கு தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வரக்கூடிய 27ஆம் தேதிக்குள் உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையும் மாற்றத்தை என் தேவன் உருவாக்கி கொடுப்பார். மிகப்பெரிய சாட்சிகளாக கர்த்தர் நடத்துவார். எதையெல்லாம் நடக்கலை என்று சொன்னீங்களோ இனி நடக்கும், நடக்கும், நடக்கும் என்று அவரை உயர்த்தி உயர்த்தி பேசுகிற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். அல்லேலூயா. ஜெபிக்க போகிறோம். நேரம் வந்தாச்சு, உங்களுக்கு உண்டான நேரம் வந்தாச்சு. அல்லேலூயா. இந்த 7 பேர் குடும்பத்திற்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்தனால அந்த தேவன் பார்க்கிறா, என் மோசைக்கான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துகிறார். வெறுமையா வந்தான். அல்லேலூயா. இந்த 7 பேருக்கு உதவி செய்தது நிமித்தமாக இவங்க மறந்துட்டாங்க. யாரு? 7 பேர் மறந்துட்டாங்க. ஆனா அவங்களுடைய தகப்பனார் கேட்கிறான் பாருங்க ஒரு கேள்வி, வாசிங்க.
20ஆம். அப்பொழுது அவன் 20 18.
18 18.
அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரெகுவேலிடத்தில் வந்தபோது அவன், நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான்.
நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாக இப்படி சொல்றேன் பாருங்க. இதுவரைக்கும் வாழ்க்கையில ஆசீர்வாத காலதாமதமாக இருக்கலாம். இன்னைக்கு சொல்றாரு, சீக்கிரமாக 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 உனக்கு எனக்கு விடுதலை வரப்போகுது. நம்பினா கை தட்டுங்கப்பா. அல்லேலூயா. இன்னைக்கு விடுதலை சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு விடுதலை சொல்லுங்க. இன்னைக்கு சீக்கிரமா என்ன பண்ண போறாரு? விடுவித்து அனுப்ப போகிறார். சீக்கிரமா என் கட்டுகள் அறுக்கப்பட போகுது. சீக்கிரமா நீ வியாதிகள் நீங்க போகுது. சீக்கிரமா திருமண காரியங்கள் நடக்க போகுது. சீக்கிரமா கர்ப்பத்தின் கனிகள் கிடைக்க போகுது. சீக்கிரமாக தீராத பல வியாதிகள் இப்பொழுது தீர போகிறது. வேலை வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்கி கொடுக்க போகிறார். பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடனுடைய கட்டுகளை கர்த்தர் அறுக்க போகிறார். வாலிப பிள்ளைகளுக்கு உண்டான எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல வாழ்க்கையில கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போது சீக்கிரமாக, வெகு சீக்கிரமாக நடக்க போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. யார் நிமித்தமாக? தெய்வ மனிதர்கள் நிமித்தமாக. நீங்களாம் யாரு?
நீங்களாம் யாரு? தெய்வ மனிதர்கள் தானே. உங்கள் நிமித்தம் தான் உங்கள் வீட்டில் நடக்காத காரியம் இன்னைக்கு சீக்கிரமாக நடக்க போகுது. கர்த்தர் நடத்தி கொடுக்க போகிறார். ஏன்னா ஒரு வாக்கு கொடுத்துட்டாருங்க. கொடுத்தா கொடுத்ததான், வாங்கவே மாட்டார், திரும்ப வாங்கவே மாட்டார். சொன்னதை செய்கிற வரைக்கும் விடவே மாட்டார். அல்லேலூயா. நீ மறந்து போய் படுத்திருக்கலாம், படுக்கிற தட்டி எழுப்பார். மகனே, நான் உனக்கு சொன்னேன், இன்னைக்கு தானே உனக்கு விடுதலை நேரம், ஏஞ்சி புறப்படுறா, எழுந்து நில்றா, ஜெபம் பண்றா, எனக்கு நன்றி சொல்றா என்று சொல்லி வீட்டு கதவை தட்டி உள்ளே வருகிறவர். அல்லேலூயா. இப்படி வந்த பிறகு, அவன் வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அப்பா கிட்ட இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் அதில் ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். வாசிங்கம்மா, 21வது வசனம்.
மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான்.
அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க உற்சாகமாக ஒரு கரம் தட்டுங்க.
சம்மதித்தான்.
அல்லேலூயா. இப்போ இந்த மோசேக்கு கர்த்தர் என்ன பண்றாருங்க? மறுவாழ்வு, மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. எங்கெங்கேயோ ஓடி அலைந்த மனிதனை கொண்டு போய் பத்திரமான ஒரு வழியில சேர்க்கிறார் பாருங்க. நேர்த்தியான வழியில சேர்த்துட்டாரா? டைரக்ஷன் ராங் டைரக்ஷன் இல்லையா? நீ நானும் போயிருந்தா என்ன பண்ணியிருப்போம்? எங்கேயாவது போய் விழுந்து கிடந்திருப்போம். அவர் கூட்டிக் கொண்டு பாதைக்கு போனால் உன் மூலமாக பலருக்கு விடுதலை, உன் வாழ்க்கைக்கும் உயர்வு. அதை தான் கர்த்தர் இன்றைக்கு உனக்கு எனக்கு வைத்திருக்கிறார். நாம் யாவரும் அப்படி எழுந்து நின்று நாம் ஜெபிப்போம். அங்கே பாருங்க, அவன் சொல்லுவான் 22ல், அந்நிய தேசத்தில் நான் பரதேசியாக இருந்தேன். அல்லேலூயா. பரதேசியாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என் தேவன் நல்ல ஒரு செழிப்பான இடத்துல என்னை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பார், நல்ல ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் இந்த விடுதலை அவர் கட்டளையிட விரும்புகிறார்.